கோமதி பாண்டியன்ட்ட கேட்குறாங்க, என்னங்க எதுவுமே பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி, அது சரி அவள் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல, எங்கனாலே தாங்கிக்க முடியல, நீங்கள் அந்த புள்ள மேலே அவ்வளோ தூரம் நீங்கள் பாசம் வச்சுருந்தீங்க அரசி மேலே, அரசி பார் உங்கள் அப்பா எப்படி உடஞ்சு போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போது பாண்டியன் சொல்கிறாங்க, என்ன பேச சொல்கிற கோமதி, நம்ம பண்ணதுக்கு அவங்க திரும்ப பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், கதிர் என்ன வேலை பண்ணா அதைத்தான் வந்து இப்போது அங்கே குமரன் பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. கதிருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா உனக்கு புரியல, கதிர் அந்த வீட்டு புள்ள ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், அதுக்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ குமரவேலை விட்டு நம்ம அரசியை கல்யாணம் பண்ணணுங்கிறக்காக இப்படி பண்ணியிருக்காங்க, உனக்கு இது கூட புரியலையா, நம்ம பண்ணதுக்கு அவங்க திரும்ப பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கோமதி ரொம்ப கோவப்பட்டு சொல்கிறாங்க. இதுக்கும் கதிருக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன வேணால் சொல்லு, எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக ஆகிறதுக்கு காரணமே இந்த கதிர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் கோமதி யோசிக்கிறாங்க. அன்றைக்கி ராஜி பண்ண வேலையினால நம்ம கதிரை கல்யாணம் பண்ணி சொன்னோம், கதிர் இப்போ பேர் தேவையில்லாமல் கெடுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இங்கே ராஜியும், மாமா இங்கே பாருங்க, நீங்கள் கதிரை எல்லாம் தப்பு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன என்னம்மா உன் மனசை மாற்றி உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்ததுனால தானே இத்தனை பிரச்சனை, அதனால தானே இப்படிலாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கதிருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனாவும் ஏ ராஜி கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இதுக்கு மேலே இந்த உண்மையை நான் மறைச்சிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உண்மை, நீ என்ன சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்குறாங்க. இல்லை மாமா கதிரை நான் லவ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் பண்ணலையா, அப்புறம் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் லவ் பண்ணது வேற ஒரு பையனை, அவன் என்னைய நம்ப வச்சு என் வீட்டிலேருந்து பணம் நகையில் எடுத்துகிட்டு வர சொல்லி ஏமாற்றிட்டு என்னைய நடுத்தரில் விட்டுட்டு போயிட்டான். அப்போ வந்து அத்தையை எதாச்சியை நான் அங்கே பார்த்தேன். அப்போ தான் அத்தை வந்து இந்த குடும்பமானவன் வெளில போயிடும், தேவையில்லாமல் பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக கதிரை கட்டாயப்படுத்தி என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னார். கதிர் வேறு வழி இல்லாமல் அம்மா கெட்டதுனால அத்தை கெட்டதுனால என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட பாண்டியன், என்ன கோமதி இது, உன்னையின் மேலே அவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சிருந்து நீ இவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க, என்கிட்ட ஒரு வாரத்தை கூட எதுவுமே இதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைங்க, அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இவ பண்ண வேலையினால் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துரும்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கதிர்கிட்ட பேசி அவளை கல்யாண கதிரை ராஜீவை கல்யாணம் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கதிர் இவ்வளோ பெரிய நீ தியாகம் பண்ணியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, இதுக்கும் கதிருக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இப்போ அப்போ பார்க்க போனால் ராஜி தான் வந்து கல்யாணம் கல்யாண மண்டபத்துலேருந்து யாரையோ விரும்பணும்னு சொல்லி அவனை அவங்களோட கல்யாணம் பண்ணிக்கிறக்காக போயிட்டா, இதில் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இந்த விஷயம் உண்மையாலுமே வந்து எங்கள் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கதிர் இனிமேல் இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் இந்த விஷயம் இங்கேயே தெரிஞ்சிச்சு, இனிமேல் இது மூடி வைக்கிறது எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது, இவ்வளோ பெரிய விஷயம் ஆயிடுச்சு, அரசிக்கையோடைய வாழ்க்கை இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியாயிருச்சு, இனிமேல் நம்ம பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு வெளில வாங்கண்ணான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் கத்தி கோச்சாடு போடுறாங்க. இதை விட்டு பார்த்துட்டு முத்து சொல்கிறாங்க, என்ன உனக்கு பிரச்சனை, அதான் உன் பொண்ணும் ஏன் உன் பொண்ணும் இப்போ வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டால, குமரவேலோட இப்போ கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் நானும் சொல்கிறேன், ஏன் கதிர் வந்து ராஜியை கல்யாணம் பண்ணதுனால தான் இதெல்லாம் பண்ணீங்க. ஆனால் ராஜியை விருப்பப்பட்டு உங்கள் பொண்ணை ஒன்றும் இருத்துட்டுலாம் ஓட கிடையாது. ராஜி வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறக்காக கல்யாண மண்டபத்துலேருந்து ஓடிட்டா தெரியுமா அந்த விஷயம். அதுக்கப்புறம் அங்கே அவன் வந்து நகையை பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஓட பார்த்தான். ஓ ஓ அப்போ வந்து கதிர் துரத்தி பிடிச்சான். ஆனால் துரத்தி பிடிக்கவும் முடியல, அவன் ஓடி போயிட்டான். அப்போ வேறு வழியே இல்லாமல் கதிரை நான் தான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். இது எல்லாத்துக்குமே காரணம் ராஜி வந்து வேறு பையனை கல்யாணம் பண்ண போனது தான். ஆனால் வந்து இங்கே நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கதிர் தான் வந்து இந்த தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் என் பையன் மேலே எந்த ஒரு குறையும் இல்லை, தப்பும் இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் தண்டிக்கிறதா சொல்லி இப்போ அரசியோட வாழ்க்கை பெரிய கேள்விக்குறியாக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்து ரொம்ப அதிர்ச்சியாக கேட்குறாங்க. அப்போ ராஜி கதிரை லவ் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் எத்தனை தடவை கேட்டிங்கனாலும் அதுதான் உண்மை. நான் சொன்னாங்கிற ஒரே வார்த்தை கட்டுப்பட்டு தான் கதிர் வந்து ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ராஜி நீ யாரை தான் லவ் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா நான் தேவையில்லாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன்ப்பா, அவன் உண்மையாலுமே ஒன்றா நம்பர் ஃப்ராடு, அது தெரியாமல் நான் அவனை லவ் பண்ணிட்டேன். அவன் கல்யாணத்துக்கு முன்னத்த நாள் வந்து நகை பண்ணா என்னை கிளம்ப சொன்னான். ஆனால் நான் கிளம்பிட்டு இருந்த அந்த சமயத்தில் எனக்கே தெரியாமல் நகை பணத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டான். அங்கே போய் ஹோட்டலில் வச்சு கல்யாணம் பண்ணுவான்னு சொல்லி நினச்சா கடைசியில் என்னை ஏமாற்றி அந்த பணத்தை தூக்கிறதுக்கு தான் வந்திருக்கான்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் ஏமாந்து போய் நடுவழியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்தேன். அப்போ அத்தை தான் வந்து கதிர்கிட்ட பேசி கல்யாணம் பண்ணிக்க வச்சுட்டாங்க. மற்றபடி வந்து கதிருக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. நீங்கள் கதிரை தண்டிக்கிறீங்க அப்படின்னு நினப்பில் அரசியோட வாழ்க்கையே கெடுத்துறாதீங்க, குமரவேல் உனக்கு தெளிவாக தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி க ராஜியும் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் யோசிக்கிறாங்க. உண்மையாக தான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மனசில் வச்சு தானே நீங்கள் அரசியை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தீங்க. இனிமேல் அந்த எண்ணத்தை தயவு செய்து அழைச்சிருங்க. நான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்கள் அண்ணனும் நீங்கள் எல்லாருமே வந்து கவலைப்படக்கூடாது, அம்மா இதில் சங்கடப்பட்டுறக்கூடாது, ராஜி பண்ண வேலையினால் அசிங்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக எதிர்த்து நான் வந்து யோசிச்சு பண்ணேன். கடைசியில் பார்த்தா என் பொண்ணோடைய வாழ்க்கையே பெரிய கேள்விக்குறி ஆயிரும் போல இருக்குது. இனிமேல் இந்த உண்மையை நான் எதுக்கு மறைச்சிருக்கணும், அதனால தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். இனிமேலாவது அரசி பக்கம் உங்கள் பையன் குமரவேலை தலை கட்டி படுக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்கள். இனிமேல் அவன் அரசி வந்து திரும்பி பார்க்க மாட்டான். குமரவேலை அவன் வேலையை பார்த்துட்டு போக சொல்லுங்கள். அவனுக்கு வேறு யாராவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. அரசிக்கு நாங்கள் வேறு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவோம், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க.